ஹலோ நியூஸ் சினிமா நேயர்களே, இன்னைக்கு நம்மளோட யூடியூப் சேனல்ல சூப்பரான அப்டேட்டோட தான் நான் வந்திருக்கிறேன். யாரை பத்தி பேச போறேன்னா, நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச தளபதி விஜயை பத்தி தான் பேச போறேன். அவர் இன்னைக்கு சூப்பரான, அதாவது பிப்ரவரி ரெண்டாம் தேதி சூப்பரான அப்டேட் ஒண்ணு கொடுத்திருக்கிறாரு. அப்படி என்ன அப்டேட் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இது இன்னைக்கு தமிழக மக்களுக்கும் விஜயோட ரசிகர்களுக்கும் சூப்பரான அப்டேட்னே சொல்லலாம். இன்னைக்கு thalapathy vijay ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பிச்சிட்டாரு. பல வருடங்களாகவே தளபதி இன்னைக்கு அரசியல் கட்சி ஆரம்பிப்பாரு, நாளைக்கு ஆரம்பிப்பாரு, அடுத்த வருஷம் ஆரம்பிப்பாரு அப்படின்னு அவருடைய மக்கள் இயக்கம் சார்பாவே பல நலத்திட்ட பணிகளை vijay செஞ்சுக்கிட்டு வந்தாரு. ஆனா இன்னைக்கு பிப்ரவரி ரெண்டாம் தேதி சூப்பரான அப்டேட்டை vijay கொடுத்துட்டாரு. tamilaga vetri kazhagam அப்படிங்கிற ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பிச்சிட்டாரு. தளபதி விஜயை பத்தி சொல்லணும்னா, அவரை தமிழக மக்கள் மட்டும் கொண்டாடல, இந்திய சினிமா ரசிகர்களும் கொண்டாடுறாங்க. ஆந்திரா, கர்நாடகா, வட மாநிலம் தளபதி விஜயுடைய படம் என்னைக்கு ரிலீஸ் ஆகுதோ அதை பிரம்மாண்டமாக கொண்டாடக்கூடிய ரசிகர்கள் அதிகமாகிக்கிட்டே போறாங்க. அதே மாதிரி தமிழகத்திலையும் vijay அரசியல் கட்சியை ஆரம்பிக்கணும், vijay நல்ல ஒரு அரசியலை கொண்டு வரணும் அப்படின்னு அவருடைய ரசிகர்கள் மும்முரமாக செயல்படுறத ஒவ்வொரு பேரிடர்கள்லையும் ஒவ்வொரு நிகழ்வுகள்லையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, சமீபத்துல பத்தாம் வகுப்புல அதிகமாக மார்க் எடுத்த மாணவர்களுக்கு vijay makkal iyakkam சார்பாக பல நலத்திட்ட உதவிகளை செஞ்சாங்க. அதே மாதிரி தூத்துக்குடியில ஒரு வெள்ளம் ஏற்படும் பொழுது அந்த இடத்துல மக்களுக்கு தேவையான உதவிகளை vijay makkal iyakkam சார்பாக விஜயே நேரடியா போய் பல உதவிகளை செஞ்சாரு. அதே மாதிரி சென்னையிலையும் வெள்ளத்து வெள்ளம் வரும் பொழுது vijay மக்கள் இயக்கத்தை சேர்ந்தவங்க பல நலத்திட்ட உதவிகளை செஞ்சாங்க. இது விஜயுடைய அரசியல் முன்னோட்டத்துக்கான வழிதான் அப்படிங்கிறத ஒவ்வொரு நேரத்திலையுமே vijay தன்னுடைய அரசியல் முன்னோக்கத்தோடைய செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. இன்னைக்கு அதாவது பிப்ரவரி ரெண்டாம் தேதி tamilaga vetri kazhagamங்கிற ஒரு சூப்பரான அமைப்பை thalapathy vijay ஆரம்பிச்சிருக்கிறாரு. நிச்சயமா thalapathy vijay சூப்பரான ஒரு அப்டேட் நமக்கு கொடுத்திருக்காருன்னு தான் சொல்லணும். அவருடைய ரசிகர்களும் அவரை விரும்பக்கூடிய தொண்டர்களும் இன்னைக்கு ரொம்ப உற்சாகமாவே இருப்பாங்க. நிச்சயமா தளபதி இப்ப வரப்போகிற தேர்தல்ல நிப்பாருங்கிற தகவலும் வெளியாகி இருக்குது. தளபதி விஜயினுடைய ஆசை நல்லதா இருந்துச்சுன்னா நிச்சயமா தமிழக மக்கள் அவருக்கு ஒரு சூப்பரான வாய்ப்பை கொடுப்பாங்க அப்படிங்கிறத அப்படிங்கிறத பல பேர் இன்னைக்கு கமெண்ட் செஞ்சுக்கிட்டு வராங்க. நிச்சயமா இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நீங்க தளபதி விஜய்க்கு ஓட்டு போடுவீங்களா போட மாட்டீங்களா, தளபதி அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறது சரியா தவறா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்கோட அடுத்த வீடியோல நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். நான் தான் உங்கள் சகா.